வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, இன்றைக்கி பாவக்காவும் நம்ம வீட்டில் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பாவக்காய் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது இருக்கா இன்னும் 2-3 நாள் பொறுத்தா அறுக்கலாம். அந்த மாதிரி இப்போது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி நிறைய பிஞ்சு வச்சு பிஞ்சு வச்சு இங்கே பாருங்க பழுத்துருது. மழை நிறைய இருக்கிறதுனால அதால் தாங்க முடியல. நிறைய பிஞ்சு வச்சு இந்த மாதிரி நிறைய பழுத்துருச்சு. ஆனால் அதில் 1-2 பறிக்கிற அளவுக்கு இருக்குது. எல்லா செடியுமே நான் இது மேலே தான் ஏற்றி வச்சுருக்கேன். இன்னொரு பாவக்காய் பறிக்கிற மாதிரி இருக்குது, அது பாருங்கள். அம்மாடியோ மேலே இருக்குங்க, எனக்கே எட்ட மாட்டேங்குது. பார்த்தீங்களா, இது பறிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. முத்திருச்சு நல்லா. இப்போவே பொறிச்சு குழம்பு வைக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. அதையும் பொறிச்சிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் தக்காளி பாருங்க, தக்காளி வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. என்ன தக்காளி, நாட்டு தக்காளியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த குட்டி குட்டி தக்காளி வைக்கணும்னு ஆசை. அந்த யூடியூப்லலாம் பார்ப்பேன், அந்த கோலி குண்டு மாதிரி இருக்கும்ல ஒரு குட்டி குட்டி தக்காளி, அது என்ன சொல்கிறது, ஜெரி தக்காளி என்ன சொல்லுவாங்களே, அது வைக்கணும்னு ஆசை. ஆனால் இது நம்ம வீட்டுக்கிட்ட கேட்டுக்கிட்ட இருந்துச்சு வெளியில் ரோட்டில். அதை கொண்டு வந்து வச்சேன். சரி காய்க்குதா பார்க்கலாம் அப்படின்னு காய்ச்சிருச்சுங்க. அதே மாதிரி தான் இங்கே பாருங்க, 2 செடி வச்சேன், ரெண்டும் கேட்டுக்கிட்ட தான் இருந்தது. இங்கே பாருங்க, இதுவும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. 2 செடியுமே நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து மல்லி போட்டு வச்சுருக்கேன், வருதான்னு பார்க்கலாம். மல்லி தொட்டியில் வந்துச்சுன்னா 2-3 தொட்டியில் அப்படியே போட்டுக்கலாம், மாற்றி மாற்றி ஒரு 4-5 தொட்டி வச்சு ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு இது வருதா அப்படின்னு பார்க்குறதுக்காக இதில் மல்லி போட்டு வச்சுருக்கேன். வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் வருதான்னு. அப்புறம் இந்த மிளகா செடி பாருங்கள். மிளகா செடி காய்க்காதுன்னு நினச்சேன் ஃபஸ்ட்டெல்லாம், பிடுங்கியே போட்டுடலாம்னு நினச்சேன். அது காஞ்சி போய் கூட இருக்கும் பாருங்க. இங்கே பாருங்க, இது காஞ்சி போயிருக்கு பாருங்க. இது எங்கே காய்க்க போகுது, இது தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் சரி எப்படியாவது காய்க்க வச்சிருவோன்னு பார்த்தா காய்ச்சிருச்சு. 2-3 முறை காய்ச்சிருச்சு. இது வந்து 3வது முறை ஒரே செடியில். இதை பறித்தாலும் நமக்கு அடுத்தது நிறைய பூ இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க பூ. இதை நம்ம முத்திருச்சுன்னு பறிச்சிட்டோம்னா கூட நமக்கு அடுத்த காய் கண்டிப்பாக கிடச்சிரும். எவ்வளோ காய் பார்த்தீங்களா? பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.